எப்பவும் போல் இன்றைக்கும் வந்து அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த எங்களோட ட்ரிப்போட செகண்ட் பார்ட் வீடியோ தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து பஸ் பிரேக் டவுன் ஆகினத்தோட முடிச்சிருந்தோம். ஸோ கண்டினியூவாக என்ன நடந்ததுன்றதை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பஸ்ஸை ரெடி பண்ணி அங்கேருந்து வெளியாக டைம் வந்து ஈவினிங் 5:30 ஆகிட்டு. ஸோ நாங்கள் பிளான் பண்ணின மாதிரி சேம் டே அடுத்த பிளேஸுக்கு போக கிடைக்கல. ரெண்டாலும் அந்த பஸ் பிரேக் டவுனான 4 ஹவர்ஸும் எப்படி போயிச்சேன்னே தெரியலை. ஏனெண்டா ரோடோரத்தில் பஸ்ஸை போட்டுட்டு நாங்களும் எல்லாரும் அவடத்தையே பாயையும் போட்டு ஒவ்வொருத்தரும் வச்சுருந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு பழைய சம்பவங்களை எல்லாம் பேசிட்டு ரொம்ப ஃபன்னாகவே அந்த டைம் போயிட்டு. என்ன இடமா இருந்த என்ன, இருக்கிற இடத்த நமக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவாக மாற்றிக்கணும். நார்மலாகவே இந்த 4 ஹவர்ஸ் டைம் எடுத்து ஒரே இடத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கிறது நம்மளை அரேஞ்ச் பண்ணினாலும் சில நேரம் சந்தர்ப்பங்கள் அமையாது. அதுலேயும் ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எது நடந்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கும். அடுத்ததாக வந்து நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு பதுல்ல போகிறவே இல்லை, ஹாலி எல்லன்னு சொல்கிற ஊரில் ஒரு பங்களா ஒன்று புக் பண்ணியிருந்தோம். அந்த ஊர் வந்து பதுல்லைக்கு பக்கத்தில் தான். அங்கே தங்கிட்டு மார்னிங் வேர்ல்ட்ஸ் எண்டு போகிறதுக்காகத்தான் பிளான் பண்ணியிருந்தோம். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் நாங்கள் தங்கியிருந்த மெமோரிஸ் என்று சொல்கிற பங்களா. கட்டாயம் இந்த இடத்தை பற்றி சொல்லியே ஆகணும். நாங்கள் போயிருந்த 7 ஃபெமிலிஸும் ஆளுக்கு ஒரு ரூம்ஸில் செப்பரேட்டாக கம்ஃபர்டபுளாக சொந்த வீட்டில் தங்குறதுக்கு மாதிரி இந்த மாதிரி இடம் இருக்கிறது உண்மைக்குமே ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. அடுத்தது வந்து நம்மட வீட்டில் இருக்கிற மாதிரி fridge, washing machine, dining room எல்லா திங்ஸும் உட்பட அழகான kitchen, hall, playing area, barbecue arrangement எல்லாமே பக்காவாக செஞ்சுருந்தாங்க. எல்லாத்தையும் விட முக்கியமாக இந்த பங்களாவை நாங்கள் சூஸ் பண்ண காரணம் இங்கே இருந்து ஒரு 2 ஹவர்ஸில் nuwareliyaவுக்கு போயிடலாம்.
அடுத்தது வந்து எல்லாருக்குமே இன்னும் நீங்கள் வீடியோஸில் பார்க்குற மாதிரி தனித்தனி ரூம், அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருந்துச்சு. ஸ்பெஷலாக டிரைவர்ஸுக்கும் செப்பரேட்டட் ரூம் இருந்தது. நார்மலாக சின்னவங்களை கொண்டு பயணங்கள் போகிற நேரம் நம்ம ரெஸ்ட் இருக்கிற இரவு பொழுதுகள் கம்ஃபர்டபுளாக அமைஞ்சிருந்தால் அடுத்த நாள் கண்டினியூவாக பயணமும் ரீஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும். அதோட ஸ்பெஷலாக சின்னவங்களுக்கு விளையாட டாய்ஸ்லேருந்து செஸ் போர்ட், கேரம் போர்ட் உட்பட ஒரு ஆட்களை வீட்டுக்கு நம்ம விசிட் போய் தங்குற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுருந்தாங்க. தென் ஒரு 7-8 வெஹிக்கிள்ஸ் வந்தாலும் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி அழகான பார்க்கிங்கும் வேறு இருக்குது. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த மெமோரிஸ் பங்களாக்கு எவ்வளோ ஒன்று நினைக்கியல்? ஜஸ்ட் ஒரு நாளைக்கு 13,000 தான். உண்மைக்கும் எங்களாலேயும் நம்பவே இல்லாமல் போயிட்டுது. ஸோ எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட nuwareliya சைட் ட்ரிப் போகிறவங்க நல்ல கம்ஃபர்டபுளாகவும் ரீசனபுளாகவும் ரெஸ்ட் எடுத்து போகிறதுக்கு சுப்பீரி பிளேஸ்ன்னு தான் சொல்லுவோம். எல்லா பதுல்லையெல்லாம் பார்க்குறதுக்கு நிறையவே பிளேசஸ் இருக்குது. ஸோ இங்கே இருந்து போகிறவங்க அங்கே பார்த்துட்டு இந்த மெமோரிஸில் தங்கிட்டு ஏர்லி மார்னிங் வெளியானா ஒரு 2 ஹவர்ஸுக்குள்ளே நுவரெலிக்கு போயிடலாம். இந்த பங்களா பற்றியெல்லாம் என்னத்துக்காக சொல்லணுமென்று நீங்கள் யோசிக்கலாம். எங்களோட யூடியூப் ஃபேமிலியில் இருக்கிற நீங்களும் வந்து நம்ம ரெகுலராக போகிற இந்த ரூட்டால் போகிற டைம் அதுலேயும் இந்த மாதிரி 7-8 ஃபேமிலி செட் ஆகி போகிற நேரம் கம்ஃபர்டபுளாகவும் ஒரு நல்ல ரீசனபிளாகவும் தங்குறதுக்கு ஈஸியாக இருக்குமென்று தான் இந்த பங்களாட டீட்டெயில்ஸையும் எங்களோட வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். தென் இந்த பங்களாட லொக்கேஷன், கண்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. எங்களோட இந்த பயணம் வந்து லைஃப்லேயே மறக்க இயலாத பயணங்கள் ஒன்றுன்னு தான் சொல்லுவோம். உண்மைக்கும் ஒவ்வொன்றுமே அழகான தருணங்கள். நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகி ஒரு இடத்துல சமைச்சு சாப்பிட்டு கெதர் ஆகிறதுக்கு நம்மளோட பிஸியான நாட்களில் ஒரு நாள் ஒதுக்கி அந்த நாளை ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ எங்களோட இந்த நாளும் அந்த மாதிரி ஸ்பெஷலாகவே அமைஞ்சிட்டு ரொம்ப ஃபன்னாக எல்லாரும் டின்னர் அரேஞ்ச் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு மெமோரிஸுக்குள்ளே இருந்துட்டு எங்களோட நிறைய மெமோரிஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த நாளுமே எங்களோட ட்ரிப்போட அழகான பாட்டு ஒன்று தான். நாங்கள் பங்களாக்கு போய் சேர்ந்தது வந்து நைட் டைம்ன்றதால ஃபுல் வியூவையும் எங்களால் காட்ட இல்லாமல் போயிட்டு பங்களாட உள்ளுக்கு மட்டும் இல்லை வெளிச்சூழலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாகவும் பசுமையாகவும் இருந்தது.
அது டிரைவர் ரூம் தெரியுது. இதுக்குள்ள ஒரு ரூம். இதில் சாப்பிடலாம். அட்டாச் பாத்ரூம் இதுக்குள்ளேயும்.
இது வந்து இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக தான் ஒரு ஜென் ஹியூமன் டாய்லெட் ஒன்று.
Common bathroom. Okay.
அது எல்லாமே இந்த பெட்ரூம் வித் டாய்லெட். இன்னொரு ரூம் இருக்கு, இன்னொன்று இருக்கு, பெரிய ஹால் ஒன்று இருக்கு.
இல்லையே.
இந்த டைனிங் இருக்கு.
ரைட்.
இந்த கிச்சன் டைனிங் ஒரு சேர்த்த மாதிரி ஃபுல்லாக இருக்கு. வார பாப்பா. இன்னொரு ரூம் இருக்கு. கேரம் போர்டு, செஸ் போர்டு, சாமி கட்டு எல்லாமே இருக்குது. விளாடுறதுக்கு பெரிய பஃபல் செட் இருக்கு.
இதுதான் வந்து பங்களாட வெளி என்ட்ரன்ஸ். பார்த்தாலே விளங்கிருக்கும். நல்ல நீட்டாக நிறைய பூ மரங்கள் வச்சு நல்ல அழகாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க.
அப்போ இது என்ட்ரன்ஸ், இதான் என்ட்ரன்ஸ். அப்படியே வாங்கலாம். இப்போ நம்ம வீட்டு பின் பக்கத்தில் போய் பார்ப்போம். சுற்றி மரம் பூக்கண்டு சாமி சக்கட்டு கடும் நேச்சர் அந்த மாதிரி க்ரீனியாக நடக்கும்.
நீட்டாக இருக்கு, அழகா இருக்கு. ஃபைனலாக இந்த மெமோரிஸில் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு அடுத்தது எங்களோட செகண்ட் டே பயணத்தை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். செகண்ட் டே எங்களோட ட்ரிப் பிளான் வேர்ல்ட்ஸ் எண்டு போகிறது தான். நாங்கள் ஆல்ரெடி போயிருக்கோம், நிறைய தூரம் நடக்கணும், எல்லாரோடையும் இன்னும் ஒரு தடவை போகணுமென்று போயிருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தாலே விளங்கி இருக்கும் இந்த ஒஹிய ரோட்டோட அழகு. ரோட்டோட சைட் ஃபுல்லாகவே நெடிய நெடிய உயரமான காண்டிஸ் மரங்கள் சூழ பசுமையான அழகான காட்சிகள். மார்னிங் டைம் இந்த மாதிரி அழகான காலை காட்சிகளோட இதமான கிளைமேட்டோட பஸ் ஓரத்தில் இருந்துட்டு இந்த காட்சிகளை ரசிச்சுட்டு போகிறது அது வேற லெவல் ஃபீலிங் ஒன்றா தான் இருந்தது.
If you want to feel yourself, then start travelling. Travel பண்ண என்ன கிடைக்கும்? நீ ஹர்ட் ஆகிற எல்லா விஷயத்தையும் உன்னால மறந்துட முடியும் டிராவல் பண்ணும்போது. இன்னும் டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலனா, then you have to start travelling.
இந்த மாதிரி ரோட்டுகளால் நம்ம எத்தனை தடவை போயிருந்தாலுமே திரும்ப திரும்ப போகணுமென்று ஆசைப்படுகிற இடங்கள் தான் இது. இந்த அழகான காட்சிகளை வாகனத்துக்குள்ளேருந்து ரசித்தா மட்டும் போதாதுன்னு ஒஹிய போட்டுக்கிட்டு எல்லாருமே இறங்கிட்டோம். இந்த இயற்கையோட வரவேற்பு இருக்கே, உண்மைக்கும் சொல்லி வேலையில் அவ்வளோ அழகாக இருந்தது. ஒஹியாவில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு Horton Plains போகிறதுக்காகத்தான் எங்களோட பயணத்தை கண்டினியூ பண்ணினோம். பொதுவாகவே இந்த மலையா ரோட்டுகளில் எஸ்பெஷலி வந்து இந்த வளைஞ்சு நெளிஞ்சு போகிற பாதைகள் அழகுதான்.
சங்கிலியா கூப்பிட்றா.
நார்மலாக நம்ம எந்த ட்ரிப் பிளான் பண்ணினாலும் ஆல்ரெடி போயிருந்த இடங்களுக்கு போகிறதுக்கு பெருசாக விரும்ப மாட்டோம். பட் எத்தனை தடவை போனாலும் திரும்ப திரும்ப போகணுமென்னு ஆசைப்படுற ஒரே இடம் வந்து nuwareliya தான். அதில் மெயின் ரீசன் வந்து இந்த climate தான். இந்த கூலை அனுபவிக்கிறதுக்காகத்தான் எத்தனை தடவை வேணுமென்னு சொன்னாலும் nuwareliyaவுக்கு போகலாம். Horton Plains start ஆன உடனேயே நாங்கள் தேடி வந்த கூலுமே ஸ்டார்ட் ஆகிட்டு மெல்லிய மலைச்சாரலோட climate வந்து சும்மா வேறு லெவலில் இருந்தது. முக்கியமாக வேர்ல்ட்ஸ் எண்டு போகிற வழியில் வர Horton Plains, அதாவது இந்த ஹொட்டன் சமவெளியோட அழகை ரசிக்காதவங்களே இருக்க இயலாது. இந்த மாதிரி அழகான பசுமையான புல்வெளிகள், பனிமூட்டம், இதமான cool climate, இதையெல்லாம் பார்க்குற நேரம் இதுவும் ஸ்ரீலங்கால தானே இருக்குது என்று நினைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலேயும் நம்மட ஈஸ்டர்ன்ல இருந்து அவ்வளோ வெயிலையும் சூட்டையும் அனுபவிச்சுட்டு நம்ம போய் இந்த மாதிரி அழகான கிளைமேட்டை என்ஜாய் பண்ணக்க அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த ஹொட்டன் பிளைன்ஸில் இடையில ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக எல்லாரும் இறங்கியிருந்தோம். ஜுலைபீப்புக்குன்னா அவ்வளோ சந்தோஷம். இந்த உலகத்தில் இயற்கையை ரசிக்காத மனிதனே இருக்க இயலாது. ரசனை உள்ள எல்லாருக்குமே இயற்கையும் அந்த அழகும் ரொம்பவுமே பிடிச்சிருக்கும். அதோட இந்த ஃபீலிங் எல்லாம் எப்படி இருக்குமென்னு அனுபவிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் மேக்சிமம் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன், மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதா, ஒர்க் பிஸி, மைண்ட் ரிலாக்ஸ்ட் எல்லாமே இருக்குதா, எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்னா இந்த மாதிரி இயற்கையான இடம் ஒன்றுக்கு போய் அதை ரசிச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். மைண்ட் எவ்வளோ ரிலாக்ஸ்டாகி ஹாப்பி ஆகும்ன்றதை உணருவீங்க. புது புது இடங்களை நோக்கி தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். லைஃப்பை வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். வேர்ல்ட்ஸ் எண்டு போகிறதுக்காக இங்கேருந்து தான் உள்ளே போகணும். ஸோ இதால் தான் போயிருந்தோம். பட் எங்களோட நேரம் கிளைமேட் கடும் பனிமூட்டமாகவும் மழைச்சாரலாகவும் இருந்ததால் வேர்ல்ட்ஸ் எண்டுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் கிடைக்கல. நாங்கள் வந்து ஆல்ரெடி வேர்ல்ட்ஸ் எண்ட் போயிருந்ததால் போகாதது பெரிய ஏமாற்றமாக இருக்கலை. இருந்தாலும் வீடியோ எடுத்து வ்ளாக்ஸில் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்காம போயிட்டு இங்கே உள்ள ஸ்பெஷல் மியூசியம் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்ப்போம்னு போயிருந்தோம். இந்த ஹொட்டன் பிளேன்ஸில் போகிற செஞ்சிருக்காங்க. இங்கே உள்ள எல்லாத்தையுமே நான் வீடியோவில் எட் பண்ணலை, சின்ன சின்ன கிளிப்ஸுகள் எட் பண்ணியிருக்கேன். ஸ்பெஷலாக வந்து இதே இடத்துல 100 வருடம் பழமை வாய்ந்த Horton Plains கட்டிடத்தோட சுவர் துண்டொன்று கிளாஸ் ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த வேயால தான் வேர்ல்ட்ஸ் எண்டுக்கு உள்ளுக்கு நடந்து போகணும். கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் உள்ளுக்கு நடக்கணும். இந்த வேர்ல்ட்ஸ் எண்டு போகாதவங்க லைஃப்பில் ஒரு தடவையாவது போய் பார்த்துடணும்னு தான் சொல்லுவேன். இந்த பிரமிக்க வைக்கிற இந்த உலக முடிவு நம்மட நாட்டோட ஸ்பெஷலில் ஒன்று தான். நீங்கள் வேர்ல்ட்ஸ் எண்டுக்கு போகிற பிளானோட nuwareliya போனீங்கன்னு சொன்னால் கிளைமேட்டை பார்த்து போகிறது நல்ல. நார்மலாக மார்னிங் டைம் பனிமூட்டம் குறைவாக இருக்கும். பட் நாங்கள் போன அந்த நாள் நல்ல குளிராகவும் பனிமூட்டமாகவும் மலைச்சாரலோடு இருந்தது. குறிப்பிட்ட இடத்துக்கு போக கிடைக்காட்டியும் இந்த மாதிரி கூலாக அனுபவிக்க கிடைச்சது சொல்லி வேலையில் சும்மா சட்டப்படி இருந்தது. சின்னாக்கள் எல்லாரையும் நல்ல பிக்கப்பாக ஸ்வெட்டர் எல்லாம் போட்டு ரெடியாக்கி இருந்தோம். அவங்களும் நல்ல சந்தோஷமாகவே என்ஜாய் பண்ணினாங்க. இந்த மாதிரி தூர பயணங்கள் எல்லாம் தனியாக போகிறத விட நிறைய பேரோட போகிறது ரொம்பவுமே ஃபன். இதால் போனால் ஹட்டன் பிளேன்ஸில் அழகான வியூ பாயிண்ட் ஒன்று பார்க்கலாம்.
இருக்கும்.
ஸோ அதை பார்க்குறதுக்காக போயிருந்தோம். இந்த பச்சை பசும் புல்வெளியோட இந்த ஹட்டன் சமவெளியை பார்த்தாலே விளங்கிருக்கு. நாங்கள் எப்படி இயருக்கு 2-3 தடவை nuwareliyaக்கு போவோம். பட் இந்த முறை எப்பவும் இல்லாத மாதிரி கடும் ஸ்பெஷலாக நல்ல கூலாகவே இருந்தது.
புதிய வானம் புதிய பூமி என்றும் பாடி மழை பொழிகிறது.
ரெடி.
அந்த மாதிரி ரொத்தா.
சொல்லுங்களேன்.
ஹட்டன் பிளைன்ஸ்லேருந்து கண்டினியூவாக nuwareliyaக்கு போன வீடியோ தான் இது. அதாவது எங்களோட ட்ரிப்ட லாஸ்ட் வீடியோவை அடுத்த vlogல ஷேர் பண்ணுவோம். அடுத்தது ஒரு வீடியோ போட்டு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ண 1 வீக்குக்கு கூட தேவைப்படுது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், ரெகுலராக கேக் ஆர்டர்ஸ், அதோட பிள்ளைகளை பார்க்குறது, அதுலேயும் ஸ்பெஷலாக மெஹ சின்னால் தானே. ஸோ அவவையும் மேனேஜ் பண்ணிவிட்டு எங்களோட ஒவ்வொரு நாளுமே ஃபுல் பிஸியாகவே போயிட்டு இருக்குது. ஸோ வேலைகளோட வேலையாக எப்படியாவது வீடியோஸை எடிட் பண்ணிக்கலாம். பட் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது தான் பெரிய டாஸ்க். எடிட்டிங் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நைட் டைமில் பிள்ளைகள் தூங்கினதுக்கு பிறகு வாய்ஸ் ஓவர் கொடுத்து முடிக்க சம்டைம் மார்னிங்கும் ஆகிடும். நமக்கு விருப்பப்பட்ட ஒன்றை செய்யணுமென்னா நிறையவே தியாகம் இருக்கணும். ஈஸியாக எதையுமே செய்ய இயலாது.
පොට් පල්ලෙහෙන් වාහන එනවා, කවුරු හරි හම්බුනොත් කියන්න පාර වහලා තියෙන්න එන්න එපා කියලා. අනිත් පැත්තෙන්.
எங்களோட 100 டேஸ் ஃபாரின் ட்ரிப் வீடியோவே நிறைய இருக்குது. உங்களோட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும்னு ஆசையாகவும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அப்கமிங் வீடியோஸில் வீக்லி ஒரு வீடியோவாக எல்லா வ்ளாக்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே விளங்கிருக்கும் பனிமூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு போகிற வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனி மூடி இருந்தது. இந்த கிளைமேட், இந்த கூலை என்ஜாய் பண்ண nuwareliyaவுக்கு போகிறது. இந்த வே வந்து நம்மளோட படங்களில் பார்த்துருப்போம், ஊட்டி கொடைக்கானல்னு சொல்லி காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி படத்தில் பார்க்குற மாதிரியே இந்த ரோட் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயணத்தில் லாஸ்ட் வீடியோவை வந்து நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை தந்துகிட்டே இருங்க. இந்த வீடியோஸை எல்லாம் எடிட் பண்ணி இவ்வளோ அழகாக ஒரு ப்ளாக்காக ரெடி பண்ணி போடுறதெல்லாம் எங்களோட யூடியூப் உறவுகள் உங்களுக்காக மட்டும்தான். ஸோ தயவு செய்து உங்களோட சப்போர்ட்டை தந்துகிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளாக் ஒன்றில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை take care, have nice day.